வணக்கம் குட்டீஸ். 5 பண்படுத்தும் பழமொழிகள் பார்க்கலாம். அமுதவாணன் தன் தாத்தாவுடன் வாரச் சந்தைக்கு சென்றான். செல்லும் வழியில் நாய்கள் குரைத்து சண்டையிட்டு கொண்டிருந்தன. அதை பார்த்த அமுதவாணன் நாய்களை விரட்ட கல்லை தேடினான். அமுதவாணனும் அமுதவாணனோட தாத்தா, சரியா, இவங்க ரெண்டு பேருமே வாரச்சந்தைக்கு போகிறாங்க குட்டீஸ். போகிற வழியில் நிறைய நாய்களெல்லாம் குரைத்துக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே அமுதவாணன் என்ன பண்ணா, ஒரு கல் எடுத்து நாயை விரட்டலான்னு கல்லை தேடிட்டு இருக்காங்க. இந்த பிக்சரில் பார்க்குறோம் இல்லையா, இதுதான் அமுதவாணன், இது அவங்களோட தாத்தா. தாத்தா, அமுதவாணா என்ன தேடுகிறாய்? இப்போ தாத்தா கேட்குறாங்க, அமுதவாணா என்ன நீ தேடுற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அமுதவாணன், நாயை கண்டால் கல்லை காணோம் என்பதற்கேற்ப இந்த நாய்களை விரட்ட கல் கிடைக்கவில்லை தாத்தா. உடனே அமுதவாணன் சொல்கிறாங்க, நாயை கண்டால் கல்லை காணோம் என்பதற்கேற்ப. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நாயை கண்டா கல்லை காணோம், கல்லை கண்டா நாயை காணோம் சொல்லுவோம்ல குட்டீஸ். அதே மாதிரி இங்கே நான் நாயை விரட்டுறதுக்கு கல் திறந்தா தான் அது கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. உடனே தாத்தா, அந்த பழமொழிக்கு பொருள் வேறு அமுதவானா. கல்லால் செதுக்கிய சிலை தானே கோவில்களில் இருக்கிறது. அந்த சிலைகளை கல்லாக பார்த்தால் இறைவன் என்ற நாயகன் தெரிய மாட்டார். சிலையை நாயகனாக பார்த்தால் கல் தெரியாது. இதுதான் இந்த பழமொழியின் பொருள். நம்ம என்ன குட்டீஸ் நினச்சோம், நாயை பார்த்தோன்னா பக்கத்தில் கல் கிடக்காது, இல்லை ஒரு கல் இருந்துச்சுன்னா அந்த டயத்தில் நாய் இருக்காது அப்படி தானே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் தாத்தா என்ன சொல்கிறது, இந்த பழமொழிக்கு இது அர்த்தம் கிடையாது. வேற என்ன அர்த்தம்? சிலை நம்ம எப்படி செய்கிறோம், கல்லில் தானே செதுக்கி செய்கிறோம். அந்த சிலை கோயில் இருக்குது இல்லையா, அந்த கோயில் இருக்க சிலையை நம்ம கல்லாக நினச்சிட்டோம்னா அந்த கல்லில் இருக்கிற அந்த இறைவன் நம்ம கண்ணுக்கு தெரியுமா? தெரிய மாட்டார். அதே அந்த சிலையை நாயகனாக, நாயகனாகனா கடவுளாக நம்ம பார்த்தோம்னா அந்த கல் நமக்கு தெரியாது. இதுதான் அந்த பழமொழி இதோட பொருள் அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. அமுதவாணன், தாத்தா குரைக்கின்ற நாய் கடிக்காது என்று என் நண்பன் இன்பவாணன் நேற்று கூறினான். குரைக்கின்ற நாய் கடிக்காத தாத்தா? உடனே அமுதவாணனுக்கு ஒரு சந்தேகம். தாத்தா, குரைக்கிற நாய் எல்லாமே கடிக்காதுன்னு நேற்று தான் என்னோட நண்பன் ஃப்ரெண்டு இன்பவாணன் சொன்னான். குரைக்கின்ற நாயெல்லாம் கடிக்காத தாத்தா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போ தாத்தா என்ன சொல்றாங்க பார்க்கலாமா? அப்படி இல்லை அமுதவானா, குரைக்கின்ற நாய் என்பது தவறு. குழைகின்ற நாய் கடிக்காது என்பதே சரியானது. குழைகின்ற என்றால் நம்மோடு பழகிய நாய் நம்மை பார்த்து வாலையாட்டி குழைந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துமே, அதுதான். உடனே தாத்தா சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் குரைக்கின்ற நாயின்னு சொல்றதே தப்பு. குரைக்கின்ற நாய் கிடையாது, குழைகின்ற நாய். குழைகின்ற நாய்னா நம்ம கூட நல்லா பழகுது இல்லையா, நம்ம வீட்டிலலாம் வளர்க்குறோம் இல்லையா நாய், அது மாதிரி நினச்சிக்கோங்க குட்டீஸ். நல்லா நம்மளோட பழகுற நாய் வந்து நம்ம பார்த்தா என்ன பண்ணும், வாலாட்டிகிட்டே கூட வரும் இல்லையா? அப்படி குழைந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும். சரியா? அதுதான் இதோட மீனிங். எதோட மீனிங்? குரைக்கின்ற நாய் கடிக்காது. குரைக்கின்ற, அதுக்கு பதிலா என்ன சொல்லணும் நம்ம? குழைகின்ற நாய். அதுதான் அதோட அர்த்தம். சரியா? இருவரும் சந்தைக்குள் நுழைந்தனர். நுழைவாயிலில் யானை ஒன்று ஆசி வழங்கி கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் அமுதவாணனுக்கும் ஆசை வந்தது. அதை பார்த்ததும் அமுதவாணனுக்கும் ஆசை வந்தது. இப்போ ரெண்டு பேருமே சந்தை பார்த்தீங்களா குட்டி, அதுக்கு உள்ள நுழையிறாங்க. இந்த நுழையிற வாசல்ல வந்து ஒரு யானை என்ன பண்ணுது, நுழைவாயில ஒரு யானை எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்குது. அது பார்த்தோன்னே நம்மோட அமுதவாணனுக்கும் ஆசை வந்துருச்சு. ஓகேவா? இப்போ அமுதவாணன் என்ன சொல்றான், தாத்தா நானும் இந்த யானையிடம் ஆசை பெற்றுக் கொள்கிறேன். தாத்தா தாத்தா நானும் இந்த யானைகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கவா அப்படிங்கிறாங்க. தாத்தா பெற்றுக்கொள், இதோ 10 ரூபாய், யானையிடம் கொடு. ஓகே, நீ போய் ஆசையெல்லாம் பெற்றுக்கொள், இந்த 10 ரூபா, இந்த 10 ரூபா போய் யானை கையில் கொடுத்தா தானே அதை ஆசை பண்ணும் அப்படிங்கிறாங்க. அமுதவாணன், தாத்தா அன்றொரு நாள் அம்மா அப்பாவிடம் கூறினார்களே, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்று, அதற்கு பொருள் என்ன தாத்தா? உடனே அமுதவாணனுக்கு ஞாபகம் வந்துச்சு. அன்னைக்கு ஒரு நாள் அம்மா அப்பாவிட்ட சொன்னாங்களா, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்னு, அதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க அமுதவாணன். உடனே தாத்தா, யானை கிடையாது, அது ஆனை. அதை பிரித்து எழுதினால் ஆ பிளஸ் நெய், அதாவது பசுவின் நெய். பூனை கிடையாது, அது பூ நெய். அதை பிரித்து எழுதினால் பூ பிளஸ் நெய், அதாவது பூவில் ஊறும் தேன். நாம் இளமையில் பசு நெய்யை விரும்பி உண்போம். வயதான முதுமையில் தேனோடு மருந்து கலந்து உண்போம். இளமையில் ஆனை, முதுமையில் பூனை. இதைத்தான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்பர். ஆனால் இன்று இதன் பொருள் மாறுபட்டு வழங்கப்படுகிறது.
அப்போ அதோட மீனிங் என்னன்னு தாத்தா சொல்லிட்டாங்க. பொருள் என்ன குட்டீஸ்? அதோட பொருள் யானை. ஆக்சுவலி யானை கிடையாது, அதை எப்படி சொல்லணும்? ஆனை. ஆனைனா ஆ ப்ளஸ் நெய், அதுதான் ஆனை. அதாவது பசுவின் நெய். ஆனைன்னு என்ன குட்டீஸ்? பசுவின் நெய் இல்லையா? அதே மாதிரி பூனை கிடையாது, பூ நெய். பூனைன்னு என்னது? பூவில் ஊறும் தேன். சரியா? பசுவின் நெய், இன்னொன்று பூவில் ஊறும் தேன். நாம் இளமையில் பசு நெய் விரும்பி உண்போம். நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது நெய்யெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா குட்டீஸ்? பசு நெய்யெல்லாம் நம்ம விரும்பி சாப்பிடுவோம் இல்லையா? அதே வயதாச்சுன்னா என்ன பண்ணுவோம்? தேனோடு நம்ம மருந்தை கலந்து உண்ணணும். சரியா? அதாவது இளமையில் பசு நெய்யை சாப்பிட்றோம், முதுமையில் தேனோடு கலந்து சாப்பிட்றோம் இல்லையா? அதாவது இளமையில் ஆனை, முதுமையில் பூனை. இதுதான் இதோட அர்த்தம். ஓகேவா குட்டீஸ்? யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வந்தால், யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்னு அர்த்தம் என்ன? நம்ம இளமையில பசுவினை விரும்பி சாப்பிட்றோம், முதுமையில இந்த நம்ம என்ன பண்ணுவோம்? தேனோடு மருந்து கலந்து சாப்பிடுவோம். சரியா? அதுதான் இதோட அர்த்தம். ஆனால் இந்த காலத்துல அது வந்து அர்த்தங்கள் மாறுது அப்படின்னு தாத்தா சொல்றாங்க. இருவரும் பேசிக்கொண்டே வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வாங்கினர். மார்க்கெட் போயிருக்காங்க, சந்தை போயிருக்காங்க இல்லையா, வாரச்சந்தை. அங்கே போய் அவங்க பேசிக்கிட்டே அவங்க என்ன தேவைப்படுற காய்கறிகள் எல்லாமே வாங்குறாங்க, வாங்கிட்டாங்க. அமுதவாணன், தாத்தா எனக்கு விளையாட பந்தும் மட்டையும் வாங்கி தாருங்கள், அப்படியே பாப்பாவுக்கு பலூன்கள் வாங்கி கொள்ளலாம். உடனே அமுதவாணன் தாத்தாட்ட கேட்குறாங்க, எனக்கு விளையாடுறதுக்கு பந்து மட்டையெல்லாம் வாங்கி கொடு தாத்தா, அப்படியே பாப்பாவுக்கு வந்து பலூனெல்லாம் வாங்கி கொடு தாத்தா அப்படிங்கிறாங்க. தாத்தா வாங்கலாம் அமுதவாணா, எல்லாமே வாங்கலாம் அமுதவானா அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. அமுதவாணன், எனக்கும் சேர்த்து பலூன்கள் நிறைய வாங்கலாம் தாத்தா. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தான் கேட்டாங்க, இப்போ என்ன சொல்கிறாங்க, எனக்கும் சேர்த்து நிறைய பலூன் வாங்கி தாத்தா அப்படிங்கிறாங்க. தாத்தா, போதும், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். அப்போ அமுதவாணன் நிறைய இப்படி பலூன் வாங்கிட்டே இருக்கும்போது தாத்தா சொல்கிறாங்க, போதும் போதும், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு பழமொழியை சொல்கிறாங்க. உடனே அமுதவாணன், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணுமா அப்படிங்கிறாங்க தாத்தா. சொல்கிறேன் சொல்கிறேன், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் என்று இப்பொழுது பயன்படுத்துகிறோம், ஆனால் அது தவறு, இது தவறு. ஓகேவா? அகத்தில் போட்டாலும் அறிந்து போடணும் என்பதுதான் சரி. அதாவது புரியாமல் எதையும் மனனம் செய்து நினைவில் கொள்ளக்கூடாது. கற்கும் போதே தெளிவாக புரிந்த பிறகுதான் நினைவில் கொள்ள வேண்டும். அப்போ தாத்தா அதோட மீனிங் சொல்கிறாங்க. நம்ம ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவோம் இல்லையா, அது தப்பா. எப்படி சொல்லணும்? அகத்தில் போட்டாலும் அறிந்து போடணும் என்பதுதான் சரின்னு சொல்கிறாங்க தாத்தா. அதாவது நம்ம புரியாமல் எதையுமே படிக்கக்கூடாது குட்டீஸ்.
நம்ம புரியாமல் ஏதாச்சும் படித்து நம்ம மனப்பாடம் பண்ணி நினைவில் வச்சுட்டோம்னா டக்குன்னு மறந்து போயிடுவோம் இல்லையா? அதே டயத்தில் அது படிக்கும்போதே தெளிவாக அது புரிஞ்சு நம்ம படிச்சிட்டோம்னா எப்போ கேட்டாலும் டக்கு டக்குன்னு நம்ம பதில் சொல்லிடலாம். ஸோ அது மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறாங்க தாத்தா. பேசிக்கொண்டே இருவரும் வீட்டை அடைந்தனர். பேசிட்டு அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. ஓகேவா? அமுதவன், உங்களுடன் சென்று வந்தது மிகவும் மகிழ்ச்சி தாத்தா. இப்போ அமுதவன் சொல்கிறா, உங்கள் கூட மார்க்கெட்டு போயிட்டு வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தாத்தா அப்படிங்கிறாங்க. ஓகே குட்டீஸ், இந்த பாடத்தில் நம்ம வந்து 4 பழமொழிகள் பார்த்தோம் இல்லையா? அதோட பொருளும் தெரிஞ்சுக்கிட்டோம். என்னென்ன பழமொழின்னு பார்த்துடலாமா? நாயை கண்டால் கல்லை காணோம், குறைக்கின்ற நாய் கடிக்காது, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். ஓகே குட்டீஸ், இந்த சாப்டரின் பயிற்சி வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் குட்டீஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.